எல்லாமே ரீசெட் ஆகும் இல்லையா மசில்ஸ் அப்படியே
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா சகாய சித்தா ட்ரஸ்ட்டு, கவிக்குயில் தெரு, மேலக்குயில்குடி, நாகமலை புதுக்கோட்டையில் இருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு டென் டேஸாக வந்து பயங்கரமான கால் வலி. கிட்டத்தட்ட யாருனாலையும் ஆல்ரெடி நான் போயிட்டு சரி பண்ண முடியல. இப்போ அதை சரி பண்ணுறதுக்கு தான் இங்கே வந்திருக்கேன். ஆல்ரெடி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாவுக்கு வந்து அலோபதினால் கைவிடப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் கிட்னி ஃபெயிலியர் இருக்குது. சார் தான் மெடிசன் கொடுத்து ஒரு பதினஞ்சு வருஷம் அப்பா வந்து அதில் இது பண்ணாங்க. இப்போ அந்த மருத்துவர்கிட்ட தான் வந்திருக்கோம். மிஸ்டர் ரவிக்குமார், லயன்ஸ் கிளப்பு மொத்தம் எல்லாத்துலேயும் மெம்பர்ஸாக இருக்கார். ஃபைவ் ஸ்டார் அவார்ட்ஸு இந்த மாதிரி நிறையா இருக்கார். டாக்டர் ரவிக்குமார் அவரை தான் பார்க்க வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டில் இருந்தும் இவர்கிட்ட வந்து நிறையா பேர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்தியன் போர்ட் ஆஃப் ஆல்டர்னேட்டிவ் மெடிசின்ஸை சர்டிஃபிகேஷன் பெற்றவர். அவர்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட உடம்புல எந்த நாள்பட்ட வியாதி எது இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் பண்ணி நம்மளை வந்து நல்லபடியாக அனுப்புகிற ரவிக்குமார் தான் பார்க்குறோம். பார்த்துட்டு இப்போ எனக்கும் என்னோடய நண்பர் இன்னொரு சின்னராஜா இருக்கும், அவர் எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க, என்ன வே ஆஃப் ட்ரீட்மெண்ட்டு, எப்படி எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத வாங்க ஃபுல்லாக வீடியோவில் பொறுமையாக பாருங்கள். கண்டிப்பாக இது ஒரு வித்தியாசமான வீடியோ மட்டும் இல்லை, உங்களுக்கு யாராச்சும் நாள்பட்ட வியாதிகள் எது இருந்தாலும் கண்டிப்பாக கீழே அவரோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். கண்டிப்பாக தொடர்பு கொண்டீங்கன்னா அதுக்கான ஒரு நிரந்தர தீர்வு வந்து சார் கொடுப்பாங்க. கண்டிப்பாக இது ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை வீடியோஸில் பார்த்து தெரிஞ்சுக்கணும்.
நீங்கள் என்ன உங்களுக்கு பண்ணது அப்படிங்கிற விஷயத்த வாய்ஸ் மூலியமாக சொல்லிட்டு இருங்க. அவர் விளக்கம் சொல்லிட்டு பண்ணட்டும். பண்ணால் ஏதாவது யூடியூப்பில் ஏதாவது போடுற மாதிரி இருக்கும்.
ஆ
கை விடாத, கை ஊனாத.
ஐயா ஆ ஆ ஆஹா வலிக்கு. அம்மா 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 ஆ ஆ அம்மா
இவ்வளோ வலியை வச்சுட்டு என்ன பண்ணுறீங்க?
அம்மா அம்மா
இது வலி ஆனந்த வலி.
ஆ ஆனந்த வலி அவன் அலறிட்டு இருக்கிறான். நீ
சிரிக்கிறானா அழுகிறானா? நீ பாட்டு ஆனந்த வலி வேற, இந்த வலி வேற.
ஆ
இது கிரிப் பேண்டேஜ் போடணும். ஒரு ஒரு வாரத்துக்கு கிரிப் பேண்டேஜ் போட்டு ஆமாம், ஏன்னா இந்த கிரிப் பேண்டேஜ் நீக்கே போடணும்.
போட்டுறவா? நீ கேப்பா.
இந்த இது வந்து டைட்னஸ் ஆகும் கொஞ்சம்.
அப்பா சார்
அவ்வளோதான். அதான் வெயின், இந்த வெயின் தான்.
ஆ ஆ சார் வலிக்கு.
இல்லை,
பாஸ் பண்ண இல்லை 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 அழுத்தி அம்மா ஓ அழுத்த ஐயோ ஆ
அழுத்துறாங்க. இந்த ப்ரெஷர் இல்லாமல் இருந்துச்சுன்னா அங்கே வராது.
ஆ
அந்த பையன் இந்த மாதிரி எங்கே எங்கே போய் உள்ள லாக் ஆகிருப்பாங்க. இந்த இருக்கு அந்த அளவும் இந்த அளவும்
கூப்பிட்றாங்க.
கட் கட் பண்ணி
பத்து வச்சுங்க. சரி, பத்து
ரெக்கார்ட் ஆகுதுல்ல, ரெக்கார்டிங் ஆகுதுல்லண்ணே, அது எப்படின்னு கரெக்டாக இருக்கும்.
சரி, போட்டுருங்க. அதில் உள்ள சுமக்கு வந்து பிடிச்சிக்கும் அப்படி தானே?
அந்த யார் இது
கம்பர்ஸ்
கம்ப்ரஸர்
இதனால் ஸ்கின்னுக்கோ வேறு மற்ற இதுக்கு எந்த ஒரு இதுவும் இருக்காது, அப்படி தானே?
எதுவுமே இதெல்லாம் ராஜாராணிகள் பண்ணு.
ம்.
சர்வ பர்மானிய ட்ரீட்மெண்ட்.
கட் பண்ணிக்கோ, கட் பண்ணிக்கோ.
கட் பண்ணி சட்டி தர.
எல்லாமே ரீசெட் ஆயிரும் இல்லையா மசில்ஸ் அப்படியே.